வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஓகேம்பா. ஸோ 18ஆம் தேதி கொடுத்தது நமக்கு பவரில் தான் நம்ம மிஸ் ஆகிருக்கு. ஸோ பவரில் மிஸ் ஆகாத மாதிரி 890 அப்படின்ட்டு ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து சி போர்ட்லேயே வச்சு கொடுத்துருக்கோம் 890ன்ட்டு. ஸோ வெற்றி மிஸ்ஸு தான்ப்பா. 520 எடுத்துருக்கோம், 50 கொடுத்துருக்கோம் ஏசியில், ஆனால் வந்தது 80. ஸோ ஓகேம்பா, 19ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்ப்போம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோம்பா. கேஎல் 19/2/2025க்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டே 2:50 வரி, 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க, கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒன்று சொல்கிறேன், நம்ம நம்பரை தான் நீங்கள் புக் பண்ணணும்னு தேவையில்லாம்பா. ஸோ உங்கள் நம்பர், அதாவது உங்கள் கெஸ்ஸிங்கில் வர்ற நம்பரையும் புக்கிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா, ஸோ வின்னிங் ப்ரைஸ், அதாவது 60 ரூபா டிக்கெட்டில், ஸோ அது 60 ரூபா டிக்கெட்டில் 30,000 ரூபா கொடுக்குறாங்கப்பா. ஸோ 60 ரூபா டிக்கெட்டுக்கு ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபா, 70 ரூபா டிக்கெட்டில் 35,000 ரூபா. ஸோ இதுவரை யாரும் கொடுக்க முடியாததை சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெற்றி போன எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ நம்பரு சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா, ஸோ வின்னிங் ப்ரைஸ் அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் நம்பிக்கை டிக்கெட் 60 ரூபா டிக்கெட்டு, 70 ரூபா டிக்கெட், அதாவது பிடிச்ச விருப்பப்பட்ட டிக்கெட்டில் ப்ளே பண்ணிக்கலாம். 82 48 22 88 18 நம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேம்பா. ஸோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 1 0 அப்படின்னு எடுத்துருக்கோம், பி போர்டில் 2 4 1 அப்படின்னு எடுத்துருக்கோம், சி போர்டில் 3 1 7 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஏ போர்டில் 1 வச்சு நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். சப்போஸ் 0 வந்துச்சுன்னா 0 வச்சு ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம 1 வச்சு ட்ரை பண்ணல. 123, 141, 117 அப்படின்ட்டு ஸோ 3 நம்பர் மட்டும் போர்டில் உள்ள நம்பரு. ஸோ இது 3 நம்பரு சப்போர்ட் நம்பராக வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து 104, 107, 129 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஆல் போர்டு 1 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். அது வந்து ஏ போர்டில் வர மாதிரி எடுத்துருக்கோம் பாஸ்.
ஓகேம்பா. ஸோ 4 நம்பர்ஸ் கணிப்பில் ஸோ இதில் என்ன கிடைக்குதுன்னா 0 98 765 422 100 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ 4 நம்பரு. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் வைக்கிறேன். 485 கணிப்பில் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. 485. ஏபி ஏசி அப்படின்னு எடுத்தோம்னா ஏபி 0 9 76 42 10 48 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 0 8 75 42 10 45 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நேற்று வந்து ஒரே வேளை அந்த மாதிரி வந்துச்சுனால் இது ஒரு கணிப்பில் 81 50 ஒரு நம்பராகும். ஸோ நேற்று இப்போ வந்த மாதிரியே வந்துச்சுனால் 85 20 அப்படின்னு. ஸோ கம்மியான டிக்கெட்டோட ப்ளே பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங் உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. ஓகேங்களா? இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.